மக்களே, நெசவாள நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கடந்த ரெண்டு வருஷமாக எவ்வளவோ முயற்சி செஞ்சும் சரி செய்ய முடியாமல் போன ஒரு எலக்ட்ரானிக் ஜக்கார்டு மிஷினை நம்ம KFTRONICS team வந்து பார்த்திங்கன்னா திறன்பட செயல்பட்டு அதை ரெடி பண்ணி ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கஸ்டமர் வந்து ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறாங்க. ஆமாங்க, இளம்பிள்ளை சேர்ந்த நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சூரத்திலிருந்து ஒரு ஜக்கார்டு மிஷினை வந்து வாங்குறாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபது ஊசி மிஷின் வந்து அந்த மிஷின் வாங்கி ரன் பண்ணுறாங்க. பட் சரி வர சர்வீஸ் கிடைக்காத காரணத்தால் அவங்களால அந்த மிஷினை வந்து சரியாக ஓட்ட முடியலைங்க. இதனால் கடந்த ரெண்டு வருஷமாக சிரமப்பட்டுட்டு வந்த நம்ம கஸ்டமருக்கு K F company all brand jacquard service தராங்க அப்படிங்கிற நியூஸை வந்து கேள்விப்படுறாருங்க. உடனே கேஎஃப் கம்பெனியை தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட சர்வீஸ் சப்போர்ட் வந்து கஸ்டமர் கேட்குறாருங்க. கேட்ட அடுத்த நாளே கேஎஃப் கம்பெனியிலிருந்து சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து கஸ்டமரோட பிளேஸை விசிட் பண்ணுறாங்க. விசிட் பண்ணி என்னென்ன ப்ராப்ளங்கிறது இருக்குதுங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஒரே நாளில் எலக்ட்ரானிக்ஸ் முதல் கொண்டு எல்லாத்தையும் சரி பண்ணி ரெண்டாவது நாள் மிஷினை ஓட்டி விட்டுட்டாங்க. இப்போ மிஷின் வந்து கம்ப்ளீட் ப்ரொடக்ஷனில் இருக்குதுங்க. கஸ்டமர் ரொம்பவுமே சந்தோஷம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த பழைய எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் ரொம்பவுமே வந்து மெஸ்ஸுடாக இருந்துச்சு, ரொம்பவுமே வந்து வீக்காக இருந்துச்சு. ஸோ எதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணணுமோ அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி இப்போ மிஷின் வந்து ஃபுல் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். இப்போ நிறையா நம்ம மக்கள் விலை மலிவாக கிடைக்கிது அப்படின்னு சூரத், பெங்களூரு போன்ற பிற மாநிலத்திலிருந்து செகண்ட் ஹேண்ட் மிஷினெல்லாம் வாங்கிட்டு வராங்க. ஸோ வாங்கிட்டு வந்து அதுவுமே அவங்களால சரியாக ஓட்ட முடியறதில்ல. ஸோ மக்களே, தயவு செய்து விலை மலிவாக கிடைக்குதுன்னு செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கிட்டு வந்து ரொம்ப சிரமப்படாதீங்க. அதையும் தாண்டி நான் வாங்கிட்டேன், எனக்கு ஓட்டி ஆகணும் அப்படிங்கிற மக்கள் வந்து உடனே கீழே இருக்கிற நம்பர், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் உடனே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து விசிட் பண்ணி அந்த மிஷினை ஓட்டி விடுறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்பாங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே, நன்றி.